சித்தன் ராத்திரி சிறப்புகள் என்ன? திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம். ரெண்டாவது விஷயம், மகா சிவராத்திரி இந்த பிரபஞ்சத்துல உருவான இடம். மூணாவது, அனைத்து சித்தர்களும் சூட்சமமாய் இப்போதும் இருக்கக்கூடிய இடம். சிவராத்திரி அன்று சிவன் கோயிலில் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் திருவண்ணாமலையை பொறுத்தளவுக்கு ஊரே சிவாலயமாக இருக்கின்றது. ஆதலால் அது உலகத்திலேயே மிகச்சிறந்த விஷயம். அடுத்தது, வாலையம்மனின் சக்தி மிக்க பூஜையை செய்ய இருக்கின்றோம். சித்தர்களின் குலதெய்வம் சிவனை அடைவதற்கு முதல் படி வாலையம்மன் என்கின்ற சூட்சமமான பாலாம்பிகையை நாம் வசியம் செய்ய வேண்டும். அவர்களுக்குரிய பூஜை இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் பலன் பெற வேண்டும் என்பதற்காக நட்சத்திர மந்திர ஜபம், பதினெட்டு சித்தர்களுக்கான வசிய மந்திர ஜபம், அதோடு சேர்ந்து நூற்றி எட்டு விதமான சக்தி மிக்க மூலிகையை சதுரகிரியிலிருந்து கொண்டு வந்து அதை யாகத்தில் லட்சத்தி எட்டு முறை பல்வேறு விதமான சிவ ஆற்றல் மந்திரங்களை சொல்லி சிவனுக்கு உங்க கையாலேயே அபிஷேகங்களை செய்து உங்க கையாலேயே அன்று சிறப்பு பிரசாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இத்தனை அற்புதங்களுடன் இணைந்ததுடன் சேர்ந்து சிவ கைலாய வாத்தியத்தின் மூலமாக நம் உடம்பில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை மேல் நோக்கி செலுத்தக்கூடிய முப்பத்தி மூன்று நிமிட சிவ நடனமும் அன்று இருக்கின்றது. நமது மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் குபேரலிங்கத்திற்கு அருகில் ஏற்பாடு செய்துள்ளோம். மார்ச் எட்டு நான்கு மணி முதல் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. வாருங்கள், சிவ மந்திர ஜபத்திற்கு, சிவ பூஜை செய்ய, சிவ தீட்சை பெற, அதோடு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி கிரிவலம் செல்லலாம். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. உங்கள் பெயரையும் சங்கல்பம் செய்வதற்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.